சீனா இலங்கைக்கு இடையிலான நட்பை சிதைக்க சில நாடுகள் முயற்சி, கண்டியில் மகாநாயக்க தேரர்களை சந்தித்த பின் சீன தூதுவர் தெரிவிப்பு என்பது வீரகேசரியினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அந்த செய்தி ஏனைய sinhala பத்திரிகைகளும் முக்கியமான முதற்பக்க செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சீன தூதுவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று தினம் அஸ்கிரி பீடத்துக்கு சென்று அவர் வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போது இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். நெருக்கடியான சூழலிலிருந்து விடுபட இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் பலம் சீனாவிடம் உள்ளது என்று இலங்கைக்கான சீன தூதுவர் கி செங் ஹாங் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இருப்பதை நாங்கள் காணலாம். சீனாவுக்கும் இலங்கைக்கு இடையிலான நீண்டகால நட்பை உடைக்க சில நாடுகள் முயற்சிப்பதாகவும் இது குறித்து இரு நாடுகளும் கவனம் செலுத்துவது அவசியம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அஸ்கிரிய மகாநாயக்கர் அதிவணக்கத்துக்குரிய வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் உள்ளிட்ட சில முக்கிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கலந்துரையாடிய போது அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நாங்கள் இலங்கை சீன நட்புறவை நாங்கள் பாதுகாக்க நடவடிக்கை எடுப்போம். எனவே இலங்கைக்கு எப்போதுமே உதவி அளிக்க சீனா முன்வரும் என்பதாகத்தான் சீன தூதுவர் தெரிவித்திருக்கிறார். எனவே சீனா தொடர்பான பிழையான சில விடயங்களை கட்டவிழ்த்துவிட்டு இலங்கை சீன உறவை சீர்குலைக்க சில நாடுகள் முயற்சி செய்வதாக சீன தூதுவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு தகவல், சீனாவிடமிருந்து அழைப்பு கிடைத்திருந்தாலும் ஜனாதிபதி முதலில் இந்தியா செல்வது சிறந்தது, எஸ்பி திசாநாயக்க கூறுகிறார் என்பது வீரகேசரியின் மற்றும் ஒரு தலைப்பு. இந்திரா காந்தியின் விருப்பத்துக்கு மாறாக ஜே.ஆர். ஜெயவர்தன அமெரிக்காவுடன் நெருக்கமான உறவை பேணியமை இலங்கையில் உள்நாட்டு யுத்தத்தை தூண்டுவதற்கு ஏதுவாக அமைந்தது. எனவே சீனாவிடமிருந்து அழைப்பு கிடைத்திருந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதலில் இந்தியா செல்ல தீர்மானித்தமை சிறந்தது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.பி. திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தற்போது அரசாங்கம் சர்வதேச நாணயத்துடன் வேலைத்திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வது சிறந்ததாகும். காரணம், நாணயத்துடனான இணக்கப்பாட்டு திருத்தங்களை மேற்கொள்ள முயற்சித்தால் அது எமது இந்த செயற்பாடுகளுக்கு பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை செலுத்தும். இந்தியா சீனா இரு நாடுகளுக்கும் விஜயம் செய்யுமாறு ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் முதலில் இந்தியா செல்ல தீர்மானித்திருப்பது சிறந்த விடயம் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். 1977 6இல் 5 பெரும்பான்மையை பெற்று ஜே.ஆர். ஜெயவர்தன அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி எதிர்ப்புக்கு மத்தியில் அமெரிக்கா வானொலி மத்திய நிலையத்துக்கு சிலாபத்திரிடத்தை வழங்கி சென்றதால் தான் வடக்கிலிருந்து சிறிய பிரிவினவாத குழுக்கள் பாரிய ஆயுத பலத்தையும் பயிற்சியும் வழங்க இந்திய நடவடிக்கை எடுத்தது. அதனூடாக 30 ஆண்டுகால யுத்தத்தில் இந்தியா எம்மை சிறைப்படுத்தியது. 30 ஆண்டுகால வடக்கு யுத்தமே எமது பொருளாதார வீழ்ச்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த வகையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதலாவதாக இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள தீர்மானத்தை மிகச்சிறந்தது என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மீண்டும் நாட்டில் ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு இடமளித்துவிடக் கூடாது. அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு முதலீடுகள் பெற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான சேவை, மில்கோ நிறுவனம், வாட்டர் சேஜ் ஹோட்டல், லங்கா வைத்தியசாலை, லக்சல மற்றும் சலுசல உள்ளிட்டவற்றை தொடர்ந்தும் அரசு நிறுவனங்களாக பேண முயற்சிப்பது நாட்டின் பொருளாதாரத்துக்கு உகந்ததல்ல. இவற்றை லாபம் ஈட்டுபவையாக மாற்றுவதற்கு உள்நாட்டு அல்லது வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் எஸ்பி திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார் என்பதும் அந்த செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம்.